கொல்லி மலைக்குள் ஒரு பழமையான கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் சுந்தர் என்ற விவசாயி வாழ்ந்தான். அவனது வாழ்நாள் முழுவதும் பக்தியுடன் கேசவனை வழிபட்டு வந்தான். சுந்தர் மிகவும் நேர்மையானவனாகவும் அனைவரையும் நேசிப்பவனாகவும் இருந்தான். ஒருநாள் அவன் வயல்களில் நெற்செய் நடவு செய்து கொண்டிருந்தபோது ஒரு வயதான சந்நியாசி அவனைக் கண்டார். "மகனே, உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய சோதனை வரப்போகிறது," என்றார் சந்நியாசி. சுந்தர் அதைக் கேட்டு அச்சத்தில் ஆழ்ந்தான். ஆனால் அவன் தைரியமாக இருந்தான். அந்த இரவினில் சுந்தர் கனவில் கேசவனை பார்த்தான். கேசவன் சிரித்து, "சுந்தரா, உன் நேர்மையை நான் அறிவேன். எந்த சோதனையையும் நீ பயமின்றி எதிர்கொள்," என்றார். அடுத்த சில நாட்களில் கிராமத்தில் மிகப்பெரிய வறட்சி ஏற்பட்டது. நீர் தட்டி பயிர்கள் அனைத்தும் காய்ந்து போனது. கிராம மக்கள் மிகவும் கவலையில் இருந்தனர். அவர்கள் யாரும் நீரை பெற முடியாததால் சுந்தரிடம் நம்பிக்கை வைத்தனர். சுந்தர் கிராமத்தினரின் நம்பிக்கையை சுமந்து, "கேசவா, உன் அருள் எங்களுக்கு தேவை," என்று வேண்டிக் கொண்டான். அந்த இரவின் பின்பு காற்றில் சிறிது மழை பெய்யத் தொடங்கியது. அந்த மழை சில நாட்கள் தொடர்ந்து பெய்தது. நிலம் பசுமையாக மாறியது. கிராம மக்கள் இதை ஒரு அதிசயமாகக் கண்டனர். அவர்கள் அனைவரும் சுந்தரைச் சுற்றி, "இது எப்படியாயிற்று?" என்று கேட்க, சுந்தர் அவர்களுக்கு புன்னகையுடன், "என்றும் நம்பிக்கையோடு கேசவனை வணங்கினால் அவன் எப்போதும் நம்மை காப்பாற்றுவார்," என்றார். இந்தச் சம்பவம் கிராம மக்களுக்கு கேசவனின் அருளை புரிய வைத்தது. அதற்குப் பின் அவர்கள் அனைவரும் கேசவனை பக்தியோடு வழிபட்டனர். சுந்தர் மட்டுமல்ல, கிராமத்தின் ஒவ்வொருவரும் நம்பிக்கையோடு தைரியமாக வாழ்ந்து வாழ்வின் சோதனைகளை வென்றனர்.